முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒரு சில இளைஞர்கள் அறுபத்தி ஆறாம் பிரிவுக்குரிய ராணுவ முகாமுக்குள்ள சென்றதாகவும் வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்ஸிடம் இருந்து அந்த அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டதாகவும் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக செய்திலே வந்திருந்தது அந்த செய்தியை பார்த்த பொழுது உடனடியாக நாங்களும் இது சம்பந்தமாக சர்வதேச சமூகம் அதே நேரத்தில் வெளிநாடு தூதுவர்கள் அனைவரிடம் இது ஒரு அவசரமான ஒரு விடயமாக பார்க்கப்படும் என்றதை அறிவித்திருந்தோம் அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்திலே மென்னிக்கொள்ளும் நேற்றைய முன்தினம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே முத்தையங்கட்டு குளத்திலே இருந்து ஒரு இளைஞருடைய சடலம் மீட்கப்பட்டதாக செய்திகளே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது இதிலே ஆஹ் ஒரு அபாயமான ஒரு நிலை ஆஹ் இராணுவத்தினால் இராணுவத்தினரால் தமிழ் இளைஞர்களை அடித்து கொலை செய்யும் அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயும் இருக்குன்றது ஒரு பாரதூரமான ஒரு விடயம் நாங்கள் இந்த பாரதூரமான ஒரு விடயத்தை அதனை அதனோட சேர்த்து இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றது ஆனால் மிக முக்கியமாக இந்த பாரதூரமான விடயத்தை கண்டித்து இது சம்பந்தமாக உலக நாடுகளுடைய ஆஹ் அஹ் உலக நாடுகளுக்கு கொண்டு செல்லும் முகமாக எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு ஹர்த்தால் போராட்டத்துக்கு இலங்கை தமிழர் கட்சி அழைத்து விட்டிருக்கின்றது அஹ் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஹர்த்தால் போராட்டத்தை வடக்குகளுக்கு பூராவும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றதுக்கான அழைப்புதல் நாங்கள் விடுத்திருக்கின்றோம் அந்த அழைப்புதல் சம்பந்தமாக பேசுவதற்காகத்தான் இன்று இந்த உலக சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றேன் உண்மையிலே இந்த உடையர் சம்பந்தமாக எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிகர் அறியக்கூடிய தகவலாக இருந்தது எதிர்மன சிங்கம் கபில்ராஜ் என்றவர் முப்பத்தி இரண்டு வயது அடைந்தவர் அவருக்கு புள்ளியிருக்கின்றார்கள் இவர்கள் இந்த இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே ராணுவ முகாமிலே தாக்கப்பட்டதாக அந்த பிரதேச மக்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார் பல்வேறு செய்திகள் வருகின்றது அவர்கள் அந்த இடத்துக்கு ஏன் போனார்கள் எதுக்கு போனார்கள் இதெல்லாம் நாங்கள் மேலே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை இதிலே அடிப்படை பிரச்சனை சொன்னால் ஒரு தமிழ் இளைஞர் ஒருவர் இராணுவத்தினால் தாக்கப்பட்டு சரளமாக ஒரு குளத்திலே அவருடைய சரளத்தை சடலமாக அவர் இதுதான் இதனுடைய முக்கியமான வடிவம் ஒரு நாட்டினுடைய இனம் தமிழர்களை இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயும் கூட இராணுவம் அடிச்சு கொள்ற அளவுக்கு இருக்கு என்று சொல்லி சொன்னால் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எந்த அளவு தூரம் பாதுகாப்பு இருக்குன்றதை பற்றி மீண்டும் நாங்கள் கேள்விகளை எழுப்ப வேண்டும் இது ஒரு சாதாரண வடிவமாக சிலர் கடந்து போகலாம் ஆனா இது ஒரு சாதாரண உடைய மெல்ல இதே போல இராணுவ முகாம்கள் வடக்குகளுக்கு கூறாமல் இருக்கின்றது இதே போல ஒரு சம்பவம் தென்னிலங்கையில எங்கேயாவது நடந்திருக்கா தென்னிலங்கையிலே நடந்திருந்தால் இன்று அந்த பிரதேசங்கள் எல்லாம் ஒரு பிரதேசங்கள்ல பாரிய அளவிலே பிரச்சனை வந்திருக்கும் ஏனென்றால் சிங்கள மக்களை சிங்கள இராணுவம் அடிச்சு கொண்டால் அப்படி பிரச்சனை பெறும் ஆனா ஒரு தமிழ் இளைஞரை அடிச்சுக்கொள்ள செய்யும் பொழுது இந்த விடயத்தை பார்த்து ஒட்டுமொத்த தமிழினமும் மௌனமாக இருக்காமல் நாங்கள் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கவோம் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இல்லை குறிப்பாக வடமாகாணத்திலே வென்னி மாவட்டத்தில் இருக்கிற மக்களும் சேர்ந்துதான் இந்த அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை கடந்த பாராளுமன்ற தேதியை உருவாக்குனார்கள் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகுதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு அரசாங்கங்கள் போல் இல்லாமல் ராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் கைது நாங்கள் மீண்டும் எடுக்க முடியாது அந்த பிள்ளைகளுக்கு தன்னுடைய தந்தை திருவி கிடைக்க மாட்டார் இந்த மனைவிக்கு தன்னுடைய கணவர் மீண்டும் கிடைக்க மாட்டார் இது இன்றைக்கு கபில்ராஜுக்கு நடந்த சம்பவம் நாளைக்கு சாணக்கியனுக்கும் நடக்கலாம் இந்த மாவட்டத்தில் இருக்கிற நடக்கலாம் வடக்கு தமிழனுக்கும் நடக்கலாம் எதிர்வரும் காலங்களிலே என்னுடைய ஒட்டுமொத்த தமிழினத்தை தொடர்ந்து ராணுவ கடுப்பிடிக்குள்ளே நாங்கள் ராணுவ கடுப்படியை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்ற செய்தியை சொல்ற விடயமா இருக்கும் அந்த தான் தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சி வடக்கு கிழக்குல இருக்கிற பிரதானமான கட்சி வடக்கு கிழக்கிலே சக மாவட்டங்களிலேயும் தேர்தல் மாவட்டங்களிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட கட்சி என்ற அடிப்படையிலே இந்த பொறுப்பை தமிழ் மக்களுடைய சார்பிலே எங்கே தமிழரசு கட்சி முன்னெடுக்கின்றது இந்த போராட்டத்துக்கான அழைப்புதல் தமிழரசு கட்சி விடுத்திருக்கு என்று சொன்னால் அந்த அழைப்புதலை விடுவதற்கான அந்த அங்கீகாரம் தமிழ் மக்கள் எங்களுக்கு தான் தந்திருக்கிறார்கள் இந்த நேரத்தில் நாம தமிழ் மக்களுடைய சார்பிலே தமிழ் மக்களுடைய இருக்க முடியாது அதற்காகத்தான் இந்த போராட்டத்துக்கான அழைப்பை நாம் விடுத்திருக்கிறோம் இதே போல இன்னும் பிறகு இருக்கின்றது பலர் பேசுகிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழில்நுட்பம் இந்த வளர்ந்திருக்கு எல்லாருடைய கையில் டெலிபோன் இருக்கு ஃபேஸ்புக் இருக்கு இன்ஸ்டாகிராம் இருக்கு டிக்டாக் இருக்கு இப்படியான காலப்பகுதியிலே ராணுவம் பயமில்லாமல் தாங்கள் தப்பி விடலாம் என்ற நம்பிக்கையிலே ஒரு தமிழ் அடிச்சு கொலை செய்கிற அளவுக்கு துணிச்சராயிருக்கே இல்லாம சர்வதேச மேல் இல்லை உள்நாட்டு வெளிப்பிரதேச போக முடியாது கேமரா இல்லை இன்டர்நெட் இல்லை டெலிபோன் இல்லை இப்படியான காலப்போதிலே எத்தனை அநியாயங்களை செய்திருப்பார்கள் இதிலே செம்மணி போல மனித புதக்குடியல் சம்பந்தமான அகழ்வு பணிகள் முட்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த அகழ்வு பணிகளை பற்றி இதுவரைக்கும் சர்வதேசத்தினுடைய உதவியை தொழில்நுட்ப ரீதியான உதவியை டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸை இந்த அரசாங்கம் பெற்றுக்கொள்ள தவிர தவறிருக்கிறார்கள் கடந்த மாதம் பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் இங்கே வரையில் வந்த பொழுது பிரித்தானிய பாராளுமன்றத்திலே எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் இந்த செம்மணி பிரச்சனை தொடர்பாக அங்கே பாராளுமன்றத்தில் பேசிய பொழுது அந்த நாட்டில இருக்கிற ஃபாரின் செகட்டரி எஃப்சிடிஓ ஆஃபீஸ் அந்த ஃபாரின் செகட்டரி ஒரு அறிக்கையை விட்டு இலங்கை அரசாங்கம் கேட்டால் நாங்கள் இதுக்கு தேவையான டெக்னிக்கல் எக்ஸ்பெர்ட்டீஸ் இந்த டிஎன்ஏ பரிசோதனை செய்வதற்கு அன்பிறக்க மையான இந்த அகழ்வு பணியல்ல நெறையும் இந்த சடலங்களை எலும்பு கூடலை வைத்து டிஎன்ஏ பரிசோதனை செய்வதற்கு தேவைப்படுது நாங்கள் உதவி தர தயார் என்று ஆனா இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் அந்த விடயம் சம்பந்தமாக ஒரு வார்த்தை கூட இணக்கப்பாடை தெரிவிக்கவில்லை இலங்கைக்கு பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர் வந்த பொழுது பாராளுமன்ற வளாகத்துக்கு வந்தபோது பொழுது இதை சொல்லியிருந்தார்கள் இந்த அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துடைய நோக்கமும் ராணுவத்தை பாதுகாக்கிறது இந்த விடயங்களை பற்றி நாங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது என்றால் ஒரு இன்று இந்த சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் இது நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்று சொல்லி சொன்னால் சிங்கள ராணுவம் தொடர்ந்து தமிழர்களை கொள்ளலாம் என்று மனதிலே இருக்கின்றது நாங்கள் பார்க்கலாம் இதை இனவாதம் என்று சொல்லலாம் சாணக்கியின் பிரிவினவாதம் பேசுகிறார் என்று சொல்லலாம் இன்றைக்கு இந்த இளைஞருக்கு நடந்திருக்கிறது இனி ராணுவமும் ஒரு தமிழ் இளைஞர் மீது கை வைக்க முதல் ஒரு ராணுவமும் ஒரு தமிழ் இளைஞரை கை வைத்தால் இந்த நாட்டிலே இப்படியான போராட்டங்கள் வெடிக்கும் என்றதை தெரிந்திருக்க வேண்டும் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கிறோம் என்றால் அரசாங்கம் மேடையிலே சொன்ன வாக்குறுதிகள் நாங்கள் ஆதரிக்கவில்லை நாங்கள் ஆதரிக்க போறதும் இல்லை எங்களுடைய மக்களின் மாவட்டத்தின் இந்த அரசாங்கத்தை ஆதரிக்கவும் இல்லை ஆனால் வடகிழக்கு ஒரு சிலர் ஆதரித்தார்கள் சரி ஆதரித்த மக்கள் தங்களை ஆதரித்திருக்கிறார்கள் அடிப்படையில் அரசாங்கம் தமிழ் மக்களுக்கான சில பிரச்சனைக்கான தீவுகளை முன்வைக்கும் நாங்கள் பார்த்திருந்தோம் அரசாங்கம் அவ்வாறான உடையங்களை செய்ய போவதல்ல குறிப்பாக காணாமாக்கப்பட்டோருடைய விடயத்தில் இதுவரைக்கும் எந்த ஆஹ் முன்னேற்ற கரமான ஒரு உடையமும் இல்லை ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தையாவது அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர் காணாமாக்கப்பட்டவருடைய அலுவலகம் கூட நாங்கள் அதை செய்ய போறோம் இதை செய்ய போறோம் மைத்ரிபால சிறிசேனாவுடைய காலப்பகுதியில காணாமாக்கப்பட்ட அலுவலகமாக உருவாக்கப்பட்டது அந்த காணாமாக்கப்பட்டவருடைய அலுவலகத்தையும் அந்த சட்டத்திலே இருக்கின்றது சர்வதேச உதவிகளை நாங்கள் எடுக்கலாம் என்று இருக்கின்றது அந்த சட்டம் அண்மையிலே ஹர்சிநாயக்கார நீதி அமைச்சர் சொல்றார் இல்லை அது தேர்தல் அரசியலமைப்புக்கு முரணானது நாங்கள் சர்வதேச உதவியை எடுக்க முடியாது என்று அவருக்கு தெரியாது சட்டம் ஓ எம்பி இருக்கின்றது செய்யலாம் என்று இந்த விடயங்களை இப்படியான விடயங்களை நாங்கள் தொடர்ந்தும் அரசாங்கம் செய்யும் செய்யும் என்று நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறாது இது எங்களுக்கு இந்த சம்பவம் இந்த ஹர்த்தால் நாங்கள் அறிவித்திருக்கிற இந்த ஹர்த்தால் நூடாக இந்த ஹர்த்தாலை நடைமுறைப்படுத்துவதின் ஊடாக நாங்கள் தனித்துவமான ஒரு இனம் வடக்கு கிழக்கிலே இருக்கிற தமிழர் தாயகத்திலே இருக்கிற பிரச்சனைகளுக்கு தமிழ் மக்கள் இப்பொழுதும் தீர்வுகளுக்காக ஏங்கி கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு அதே போலதான் இன்னும் பல விட இருக்கின்றது அரசாங்க மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று சொல்லி எத்தனையோ தரன் எத்தனையோ பேருக்கு பொய்யான வாக்குறுதிகளை வளர்ந்த சொல்றது முழுதும் பொய் அந்த பொய்யை சொல்றதுக்கு ஜனாதிபதியே அண்மையிலே பாராளுமன்றத்தை சொல்றார் நான் பொய் சொல்வதா இருந்தால் பாராளுமன்றத்தை சொல்லுவேன் உண்மை சொல்றதுன்னு சொல்லி சொன்னா நான் சிஐடியிலே விசாரணை செய்வேன் இனி ஜனாதிபதி பாராளுமன்ற இதெல்லாம் ஒரு ஜனாதிபதிக்கும் இல்லாத ஒரு விடயம் இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் எதிர்வரும் எதிர்வரும் புதன்கிழமை காலையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே பொது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜய்பால் அவர்கள் மட்டக்கிழமை வருகை தருகிறார் காலையில ஒன்பதரை மணிக்கு கச்சேரியிலே கூட்டம் இருக்கின்றது காலையில எட்டரை மணிக்கு மட்டக்கிழமை மாவட்டத்திலே காந்தி பூங்காவிலே நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் என்றதை விட ஒரு கவனிப்பு போராட்டம் ஒன்றை நாங்கள் செய்ய போயிடும் மட்டக்கிழமை மாவட்டத்தை தமிழக கட்சி ஏற்பாடு நாங்கள் அதை ஒரு கவனிப்பு போராட்டத்தை செய்ய இந்த எல்லா விடயங்களையும் ஆனால் முக்கியமாக வெள்ளிக்கிழமை அன்று பதினைந்தாம் தேதி எல்லா மக்களும் இதுக்கான பூர்ணமான ஒத்துழைப்பை வழங்குவது இன்று நான் காலையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஜீவன் அந்த செயலாளர் நாயகம் தங்களுடைய ஆதரவை இந்த தருவதாக சொல்லியிருக்கிறார்கள் உறவுகள் அந்த மலையத்தினுடைய மலைய உறவுடைய தாய் கட்சி தொழிலாளர் காங்கிரஸ் இந்த போராட்டத்திற்கு எங்களுடைய ஆதரவு இந்த ஹர்த்தால் நடைமுறைப்படுத்துவது தங்களுடைய ஆதரவை தருவது உண்மையிலேயே இந்த விடயத்தை ஒரு சேர்த்தும் ஒரு விட ஒட்டுமொத்த தமிழ்பேசி மக்களும் முரணியாக நின்று இந்த இராணுவத்தினுடைய அராஜகத்துக்கு எதிராக நாங்கள் ஒன்றாக நிற்க வேண்டும்